வாங்கம்மா, உட்காருங்க.
அவர் இன்னும் எழுந்திருக்கலையா?
எழுந்துட்டாருமா, இதோ பார்த்துட்டு வரேன். சார், சார்,
என்ன?
உங்களை பார்க்க ஒரு அம்மா வந்திருக்காங்க.
யார்? சுசீலாவா?
இல்லைங்க.
சரோஜாவா?
இல்லைங்க, இவங்க புதுசா இருக்காங்க.
யாரு? ஓ, லலிதா. ஜஸ்ட் மினிட், இதோ வந்துடுறேன்.
அம்மா, காபி சாப்பிடுறீங்களா?
வேண்டாம், சாப்பிட்டு தான் வந்தேன். ஹலோ,
கோபால் இருக்காரா?
யார் பேசுறது?
நீங்க யாரு?
நான் கோபாலோட செக்ரட்டரி பேசுறேன்.
செக்ரட்டரியா? எப்ப வேலைக்கு சேர்ந்தீங்க?
நேத்தா என்ன பார்த்தாரு, இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்துட்டேன்.
அட, நேற்று ராத்திரி பன்னிரெண்டு மணி வரைக்கும் நான் அவரோட இருந்திருக்கேன். இதை பத்தி என்கிட்ட அவர் சொல்லவே இல்லையே.
மறந்திருப்பாரு.
எனிஹவ், உங்களுக்காக நான் பரிதாபப்படுறேன்.
ஏன்?
போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க.
உங்க பேரு?
ரேணுகா.
ஹலோ ஹலோ,
யாருகிட்ட இருந்து போன்?
உங்க ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து.
பேரு?
ரேணுகா.
ஓ, ரேணுகாவா?
எஸ். அவளை உங்களுக்கு நல்லா தெரியுமா?
ஏதோ ஒன்று ரெண்டு ஃபங்க்ஷன்ல பாத்திருக்கேன், ஜாஸ்தி பழக்கம் இல்ல.
நேத்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் அவ உங்க கூடவே இருந்திருக்கா. அது என்ன கொஞ்சம் பழக்கமோ?
ஓ, அதுவா? நேத்து ஒன்னு டிராப் பண்ணிட்டு வந்தனா, அவன் இங்க உட்கார்ந்திருக்கா. ஏதோ அவ அண்ணனுக்கு வேலை வேணுமா.
அந்த நேரத்துல வேலை கேட்க வந்தாளா?
அது அவர் கிறுக்கு. அவளை இங்க இருந்து அனுப்புறதுக்குள்ள நான் பட்ட பாடு அப்பப்பா போதும் போதும் ஆயிடுச்சு. அது போட்டோம். காலையில உனக்கு நான் போன் பண்ணேன், நீ வீட்டுல இல்லைன்னு சொன்னாங்களே.
கோபால், தயவு செய்து இனிமே எனக்கு போன் பண்ணாதீங்க.
ஏன் லலிதா?
நீங்க என்னோட பேசுறதையும் பழகிறதையும் நானே விரும்பல. இத சொல்லிட்டு போகத்தான் வந்தேன்.
லலிதா, ரேணுகா ஏதோ உங்ககிட்ட போன்ல வளர்ந்ததை வச்சுக்கிட்டு என்ன தப்பா எடை போடுற.
ரேணுகாவை பத்தி எனக்கு தெரியாது, நான் அவளை பார்த்ததும் இல்லை. ஆனா நான் உங்களோட பழகிறத பண்புள்ளவங்க வெறுக்கிறாங்க.
அது பொறாமையா இருக்கும்.
பொறாமைப்படக்கூடிய நிலையில அவங்க இல்ல.
லலிதா, யாரோ எதையோ சொன்னா.
கோபால், நான் போற பாதை தவறானதுன்னு எடுத்து சொல்றவங்க யாரோ இல்ல. என் மேல அன்பு செலுத்துறவங்க, என் சுபிட்சமான வாழ்க்கையில அக்கறை காட்டுறவங்க, என் பெண்மை பரிசுத்தமா இருக்கணும்னு மனப்பூர்வமா நினைக்கிறவங்க.
ஆஹா, லலிதா, என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்றவங்க யாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கண்ணனை நான் ஜென்டில்மேன் நினைச்சேன்.
கண்ணன் என்னைக்கு ஜென்டில்மேன் தான். உங்களை பத்தி கண்ணன் என்கிட்ட சொல்லியிருந்தா கூட பல காரணங்களுக்காக நான் நம்பி இருக்க மாட்டேன். என் பெண்மையை காக்கணும், புகுந்த வீட்டு பெருமையை காக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கிற மீனாதான்.
நிறுத்து லலிதா.
நான் அயோக்கியன்னு மீனா உன்கிட்ட சொன்னாளா?
அவளுக்கு பொய் சொல்ல தெரியாது.
ஆனா செய்த குற்றத்தை அவளுக்கு மறைக்க தெரியும், பண்புள்ளவளை போல நடிக்க தெரியும்.
கோபால், மீனாவை பத்தி நீங்க தவறா பேசுறத நான் அனுமதிக்க மாட்டேன். மீனா தூய்மையானவ.
அவ தூய்மையை பத்தி உன்னை விட எனக்கு நல்லா தெரியும்.
கோபால்,
அவ பரிசுத்தமானவன்னு மத்தவங்களை மட்டும் இல்ல, தன் மனசாட்சியை ஏமாத்திக்கிட்டு இருக்கா.
Shut up! நான் இதை நம்ப மாட்டேன்.
அவ கலங்கம் உள்ளவன்னு என்னால் நிரூபிக்க முடியும். இதோ பார் லலிதா, மீனா எனக்கு எழுதுன லெட்டர் படிச்சு பாரு. பண்பின் இருப்பிடம், பெண்மையின் சிகரம், தூய்மையின் சங்கமம். தன் கைப்பட எனக்கு எழுதின காதல் கடிதத்தை படிச்சு பாரு.
அதே முத்து முத்தான எழுத்துக்கள், அதே கையெழுத்து.
ஒரே பார்வையில் என் உள்ளத்தை கவர்ந்து விட்ட திருவுருவே வணக்கம். உலகமே தெரியாமல் நான் வளர்ந்து கொண்டிருந்தேன். உங்கள் புன்னகையில் உலகத்தை புரிந்து கொண்டேன். அமைதியாக செல்லும் நீரோடையாக என் உணர்ச்சிகள் இருந்தன. அதில் மின்சாரம் பாய்ந்தது, நிலைகுலைந்து விட்டேன். உங்கள் உருவம் என் கண்களிலே பதிந்து விட்டது. என் கண்களை மூடிவிட்டேன் தங்களை சிறைப்படுத்த. என் இதயத்தை திறந்து விட்டேன் தங்களை வரவேற்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் எனக்கு மனப்பாடம்.
அவ ஒரு துரோகி. ஒரு குடும்பத்தினுடைய கௌரவத்தையே பாழ்படுத்திட்டான், எல்லாரையும் ஏமாத்திட்டான். அவளை நான் சும்மா விட போறதில்லை. இந்த கைகளாலேயே அவ கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன். அந்த குடும்பத்துக்கு நான் செய்யக்கூடிய கடமை, காட்ட வேண்டிய நன்றி அது ஒண்ணுதான். இனி ஒரு நிமிஷம் கூட அவ உயிரோட இருக்க கூடாது.
லலிதா, ஆத்திரப்பட்டு எந்த முடிவுக்கு வராத.
உங்களுக்கு தெரியாது கோபால், அந்த வஞ்சகி வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் ஒரு கோவில். அங்கே மனித உருவத்துல தெய்வங்கள் தான் நடமாடிட்டு இருக்கு. அந்த புனிதமான இடத்துல அவ இருக்கவே கூடாது. தங்களுடைய மருமக மாசுள்ளவன்னு தெரிஞ்ச அந்த பெரியவங்களோட உயிர் துடு துடிச்சு போயிடும். தன் மனைவி களங்கமுள்ளவன்னு தெரிஞ்சா கண்ணை தற்கொலை பண்ணிக்குவாரு. அவளால் அந்த குடும்பத்தோட அஸ்திவாரமே ஆடி போயிடும். வேண்டாம், அவ இனி வாழவே வேண்டாம்.
நான் சொல்றத கேள் லலிதா.
என்ன சொல்ல போறீங்க? அவளோட சேர்ந்து ஆடிய ஆட்டத்தை பத்தியா, வாழ்ந்த வாழ்க்கையை பத்தியா? நான் எதையும் கேட்க தயாரா இல்லை, கேட்க வேண்டிய அவசியமும் இல்லை.
நீ நினைக்கிறது தவறு. மீனா என்ன தனியா சந்திக்கவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
சத்தியமா சொல்றேன். நான் அவளுக்கு கடிதம் எழுதினேன். அவளும் எனக்கு ரெண்டே ரெண்டு கடிதங்கள் தான் எழுதுனா. இந்த ரெண்டாவது கடிதத்தை படிச்சு பாரு, உனக்கு உண்மை விளங்கும்.
என் மதிப்பிற்குரிய கோபால், உங்கள் கடிதத்தின் முதல் சில வரிகள் படித்தேன். என்னை ஏனோ பயம் சூழ்ந்து கொண்டன. இருட்டிய பிறகு என்னை நீங்கள் ஒரு பார்க்கில் சந்திக்க விரும்புவதாக எழுதியிருக்கிறீர்கள். மன்னிக்க வேண்டும், அப்படிப்பட்ட சந்திப்புகளை என் மனம் ஏற்கவில்லை.
நான் ஏழையாக பிறந்தவள், எளிமையாக வளர்ந்தவள். நாகரிக சமுதாயத்தோடு என்னால் நடை போட முடியாது. முதல் கடிதத்தில் நான் ஏதேதோ எழுதிவிட்டேன். அது பெண்மை என் மீது படர ஆரம்பித்ததின் கோளாறு. இரவின் முடிவிற்கும் பகலின் ஆரம்பத்திற்கும் இடையே ஒரு சில நிமிடங்கள் சிலுசிலுவென்றிருக்குமே, அதை போல குழந்தை தனத்திலிருந்து குமரி பெண்ணாக மாறும் குறுகுறுப்பான இடைவெளியில் ஆண்மை எதிர்படவே நான் சிறிது தளர்ந்து விட்டேன். இல்லை, துவண்டு விட்டேன். பெண்மையின் தத்துவத்தை புரிந்து கொள்வதற்கு முன் ஒவ்வொரு பெண்ணும் அந்த இடைவெளியை கடந்தே ஆக வேண்டும். அதை நான் கடக்கும் தருணத்தில் தான் நீங்கள் எதிர்பட்டீர்கள். மயக்கத்தில் என் வசத்தில் இல்லாத மனதில் பட்டதை எழுதினேன். அதற்காக உங்களை நான் விரும்பவில்லை என்று எண்ணிவிட வேண்டாம். விரும்புகிறேன். தனிமையில் சந்திப்பதை அல்ல, நம் இருவரும்.
நான் அவசரப்பட்டு மீனாவை தவறா நினைச்சேன். அதுக்காக மானசீகமா அவகிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். கோபால், அந்த முதல் கடிதத்தை என்கிட்ட கொடுங்க.
எதுக்காக?
அந்த நல்லவளுடைய வாழ்க்கை அந்த கடிதத்தினால நாசமாக கூடாது இல்லையா?
மன்னிக்கணும் லலிதா, என் சந்தோஷத்தை என் இன்பத்தை அவ கெடுக்க நினைக்கிறா. அதனால அவ சந்தோஷமா வாழ்றத நான் பொறுத்துக்க தயாரா இல்ல.
எது உங்க சந்தோஷம்?
தற்சமயம் நீதான் என்னுடைய சந்தோஷம், உன் நட்பு தான் எனக்கு இன்பம். என்கிட்ட இருந்து அதை பறிக்க அவளுக்கு உரிமை கிடையாது. அவளுக்காக ஒன்ன இழக்க நான் தயாரா இல்ல. அந்த லெட்டரை என்கிட்ட கொடு.
கொடுக்க முடியாது. மீனா பரிசுத்தமானவன்னு நிரூபிக்க தற்சமயம் இருக்கிற அத்தாட்சி இது ஒண்ணுதான். இதை உங்ககிட்ட கொடுக்க முடியாது.
மீனா ஏற்கனவே என்ன காதலிக்கிறாங்கிற உண்மையை அவ இந்த கடிதத்திலேயே மறுக்கலையே. கல்யாணமான ஒரு பெண் தன் மனசாலே ஒருத்தனை நினைக்க கூடாது, நினைச்சிருக்கவும் கூடாது, அவதான் உத்தமின்னு ஹிந்து தர்மத்துல சொல்லியிருக்கு. இது கண்ணனுக்கும் தெரிஞ்சிருக்குமே.
அப்படி பார்த்தா உலகத்துல யாருமே உத்தமையா இருக்க முடியாது. கண்ணன் படிச்சவர். இந்த மாதிரி முட்டாள்தனமான வாதத்தை அவர் ஏத்துக்க மாட்டார். அந்த ஒரு கடிதத்தை வச்சுக்கிட்டு உங்களால எதையும் சாதிக்க முடியாது. நான் வரேன்.
லலிதா, குடிங்க.
கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
என் கூட போட்டி போட மட்டும் உன்னால முடியாது லலிதா.
கோபால்,
இப்போ உன்னால என்ன செய்ய முடியும்?
மீனாவோட வாழ்க்கை நாசப்படுத்துறதா நீங்க முடிவு செய்துட்டீங்களா?
இதுவரைக்கும் அந்த எண்ணமே எனக்கு ஏற்பட்டதில்லை. ஆறு மாசமா அந்த கடிதங்கள் என் பெட்டியில் தான் இருக்கு. மீனாவை பழி வாங்கணும்னு நினைச்சிருந்தா அவ கல்யாணத்தையே என்னால தடுத்து நிறுத்தி இருக்க முடியும். அதை நான் செய்யல. காரணம், அந்த அளவுக்கு நான் அவளை விரும்பல. அவ வாழ்க்கையை கெடுக்கணுங்கிற எண்ணம் இப்போ எனக்கு கிடையாது.
நன்றி.
ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீ எப்பவும் என் கூட பழகணும். நான் கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் வரணும். என் சந்தோஷத்துக்கு நீ என் கூட ஒத்துழைக்கணும்.
கோபால்,
நீ மதிக்கிற அந்த மனிதர்களுடைய மரியாதை காப்பாற்றப்படணும்னா, அந்த குடும்ப கௌரவம் சீர்கெட்டு போகாம இருக்கணும்னா இது ஒண்ணுதான் வழி.
நான் உங்களை விரும்பல, சத்தியமா விரும்பல.
நான் உன்னை விரும்புறேன், சத்தியமா விரும்புறேன்.
உங்க விருப்பத்துக்கு என் எதிர்காலத்தையா நீங்க பலியாக்கணும்? ஊரார் பழி சொல்லுக்கு என்னையா ஆளாக்கணும்?
என் வாழ்க்கையோடயா நீங்க விளையாடணும்?
உன்னை நான் கட்டாயப்படுத்தல,
ஆனா மிரட்டுறீங்க. ஒரு நல்ல பெண்ணுடைய வாழ்க்கையையும் ஒரு பெரிய குடும்பத்தோட கண்ணியத்தையும்
காப்பாத்திக்கணும் நீ விரும்பினா நான் சொல்றபடி நடந்துதான் தீரணும். இதான் என் முடிவு.
கோபால், நான் கோழை இல்லை, எனக்கு சுயநலம் இல்லை. மாசில்லாத அந்த பெண் மீனா வாழணும். அதுக்காக என் வாழ்க்கையே பணைய வைக்க தயாராயிட்டேன். உங்க எண்ணத்தை சொல்லுங்க. என்ன கல்யாணம் செஞ்சுக்க நினைக்கிறீங்களா?
இல்ல, எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. கல்யாணங்கிற சங்கிலினால என்ன நான் பிணைச்சுக்க நான் விரும்பல. நீ என் ஃப்ரெண்ட், ஜஸ்ட் எ ஃப்ரெண்ட், அவ்வளவுதான்.